அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் வருட பிறப்பு ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போது இந்த வருடம் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன் என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 7.5 வருடங்கள் கடுமையான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்தவங்க. 7.5 நாட்டு சனி என்னைக்கு இவர்களுக்கு வந்ததோ அன்னையிலிருந்து கடுமையான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையுமே சந்திச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் முன்னேற்றம் இல்லை, எந்த ஒரு செயல்லையும் வெற்றி இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர்களில் மகர ராசிக்காரர்கள் முக்கியமானவங்க. அந்த அளவுக்கு இந்த 7.5 நாட்டு சனி நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். 7.5 நாட்டு சனிக்கு சனி பகவான் இவர்களுக்கு ராசிநாதனே இருந்தாலும் கூட கோச்சாரத்தில் 7.5 நாட்டு சனி வரும் பொழுது அவர் நன்மையை செய்வது இல்லை. அதனால் ரொம்ப சிரமத்துக்குள்ளேயும் சிக்கலுக்குள்ளேயும் இருந்தாங்க. குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழலை கூட ஏற்படுத்திச்சு. வாங்கின கடனுக்கு பதில் சொல்ல முடியல, வட்டி கட்ட முடியல, கடன்காரங்களுக்கு பயந்து பயந்து வாழ வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்தவங்க. சரி, இப்போ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு இவர்களுக்கு சிறப்பை தருமா, சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வருடத்தில் ராஜகிரகங்களுடைய பெயர்ச்சியும் சிறப்பாக இருக்குதுங்க. ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் கவலையப்பட தேவையில்லைங்க. இந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தர காத்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ராகு பயிற்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 16ஆம் தேதி ராகு பயிற்சி வருது. அவர் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க. அவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சிகள் மிக சிறப்பான பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வந்ததிலிருந்தே உங்களுடைய சகோதர ஸ்தானத்துக்கு எடுத்தாருங்க. பொதுவாக மூன்றில் ராகு இருக்கும் பொழுது ஒரு சிறப்பை செய்வார் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தது 7.5 நாட்டு சனி. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அவர் வந்து அமர்ந்ததிலிருந்து உங்களுடைய சகோதர வாழ்க்கையை கெடுத்தார். அண்ணன் தம்பிங்களை நினச்சி வருத்தப்பட்டீங்க, அக்கா தங்கச்சியை நினச்சி வருத்தப்பட்டீங்க, மூன்றாம் நபர்களை நினச்சி வருத்தப்பட்டீங்க, நண்பர்களை நினச்சி வருத்தப்பட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் போயிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு மூன்றாம் இடம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டது. உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்கள் அனைத்தும் தடைப்பட்டு போச்சு அப்படிங்கிற நிலைகளில் இருந்தது. அதே போலவே கேது பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்து பெரும் நன்மைகளை இவருக்கு கொடுக்கவே இல்லை. இவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் கெட்டு போச்சு. நான் கோயில் கோயிலாக ஏறி இறங்கினேன், நான் போகாத கோயில் இல்லை, செய்யாத வேண்டுதல் இல்லை, இருந்தாலும் எனக்கு இவ்வளோ கஷ்டங்களையும் துன்பத்தையும் துயரத்தையும் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்த உடனே என்ன பண்ணோம்னா, ஐந்தாம் இடத்துல பொதுவாக குரு பகவான் கொஞ்சம் புத்திர தடையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பு அப்படின்னாலும் அமரக்கூடிய இடங்களை கெடுப்பார் அப்படிங்கிற அடிப்படையில் புத்திரருக்காக ஏங்கி காத்திருந்தோம், இந்த ஒரு வருடம் பெரிய அளவில் சிறப்பில்லை. குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் காத்திருந்தோம், சிறப்பில்லை. ஏன்னா கேது 9ஆம் இடத்துல இருக்கு, பாக்கியத்தை கெடுத்தது. 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவானும் குழந்தை பாக்கியங்கிற விஷயத்தை கொஞ்சம் தடை போடவே செஞ்சார். ஆசை காதல் விருப்பம் பெரிய அளவில் நடக்கலை. குலதெய்வ அருள் கூட எங்களுக்கு இருந்ததா அப்படின்ட்டு எண்ணி பார்க்கக்கூடிய நிலைகள்லாம் கூட இருந்தது. இந்த நிலைகள் இப்போ மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான யோக பலனை தரக்கூடிய வருடமாகவே அமைஞ்சிருங்க. நீங்கள் காத்திருக்க வேண்டியது எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சி தான் முக்கியமான பயிற்சியாக உங்களுக்கு அமையுது. அதனால் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் சிறப்பையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த 18 மாதங்களுக்கு மிக சிறப்பாகவே அமைந்திருக்குங்க. ஏப்ரல் 26க்கு பிறகு ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வராருங்க. இது ஒரு நல்ல பயிற்சி தான். ராகு பகவான் ஏப்ரல் 26க்கு பிறகு 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. இவர் 2ஆம் இடத்துக்கு வரும் பொழுது நாகதோஷம் அப்படிங்கிற அமைப்பு வருமே அப்படின்னாலும் கூட ஒன்றும் பெரிய சிரமத்தை கொடுக்க போகிறதில்லைங்க. ஏன்னா குருவுடைய பார்வையில் இவர் இருக்கிறார். குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது பெரிய அளவில் இவருக்கு கெடுபலனை தர முடியாது, சிறப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். இவ்வளவு நாள் உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு இல்லை, உங்களுடைய செயலுக்கு மதிப்பில்லை, உங்கள் குடும்பத்திலேயே உங்களை மதிக்கலை அப்படிங்கிற நிலைகளில், ஏன்னா பாதச்சனியாக போயிட்டு இருக்கும்போது அந்த நிலைகளை கொடுத்தார். இந்த நிலைகள் கண்டிப்பாக மாறுமானா மாற்றம் அடையும். உங்களது குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருந்தேன், அதெல்லாம் நடக்கலைன்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களது குடும்பத்திற்கு தேவையான தனவரவும் தாராள தனவரவும் கிடைச்சி உங்களுடைய குடும்பம் நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறது மிக சிறப்பான ஒரு யோக பலனை தரக்கூடிய விஷயம்தான். அப்படிங்கிறதுனால இந்த ராகு பயிற்சி மிக சிறப்பான யோகத்தை தான் உங்களுக்கு தருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா கேது பகவான் 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் மறைவு ஸ்தானத்துக்குள்ளே தான் போகிறார். அதனால் நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிக்கும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. என்ன ஒன்றுனா வண்டி வாகனங்களில் போகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. சிறு காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். 8ல் இருக்கும் பொழுது சிறு கண்டத்தை கொடுத்து அதன் மூலமாக சிறு காயங்களையும் தையல் போடக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். உடல்நிலை பாதிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் கேது பகவான் 8ல் இருக்கும்போது சிறு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் வண்டி வாகனங்கள் போகும்போது கவனமாக இருங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். தேவையில்லாத கடன்கள்லாம் இந்த காலகட்டங்கள் வாங்க தேவையில்லை. ஆனால் கடன் அடைப்படக்கூடிய காலம்தான் அப்படிங்கிறனால பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட்டுக்கவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. என்ன மாதிரியான சிறப்புகளை கொடுப்பாரா அப்படின்னா குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு வகையில் சிறப்பு தாங்க. ஏன்னா அவர் அமரக்கூடிய இடங்களை கெடுப்பார் இல்லைங்களா. இவ்வளவு நாள் இருந்து வந்த வம்பு வழக்கு நோய் நொடிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தீருங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளை சிக்கி தவிச்சிங்களா கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் தீரக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். வேலைகளில் இருந்து வந்த சிக்கல் உங்களுக்கு தீர்ந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். மேல் பதவி உயர்வுக்காக காத்திருந்த ஊழியர்களுக்கு கண்டிப்பாக மேல் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இவர்கள் வெளிநாட்டு பயணங்களுக்கு திட்டமிட்டிருந்தாங்களா கண்டிப்பாக வெளிநாட்டு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் புது புது மூலதனங்கள் போடக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையாட்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்குமான சிறப்பு மேம்படுங்க இந்த காலகட்டம். அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை தான் தர காத்திருக்குது. 6ல் குரு பகவான் அமரும் பொழுது நீங்கள் பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பெரும் சிறப்பு வாய்ந்த இடங்கள் தான். அவர் குரு எங்கிருந்து 6ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். 6 அப்படின்னா வேலை ஆட்களை சொல்லக்கூடியது. அதே போலவே 10ஆம் இடம் என்பது தொழிலை சொல்லக்கூடியது. இங்கே பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுக்கு உச்சமடைவார். இங்கே சனி பகவான் இப்போ உச்சம் அடைஞ்சு இருந்தார்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உச்சம் அடைஞ்சு இருந்தார்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் மிக பெரும் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால வேலை ஸ்தானமான 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் பெருக்கம் அடையக்கூடிய வாய்ப்புகளையும் தொழிலில் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துறாரு. அதனால் கலங்காமல் பயப்படாமல் செய்யுங்க. இந்த 7.5 வருடம் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கு கண்டிப்பாக தகர்த்தெறியக்கூடிய காலமாக அமைஞ்சு தொழிலில் மிக பெரும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அவர் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அயன சயன போகத்தை பார்க்குறாரு, விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ எங்களுக்கு விரயம் வந்து சேருமா அப்படின்னு பார்த்தோம்னா சிறு சிறு விரயங்களும் வரத்தாங்க செய்யும். உடல்நிலை பாதிப்பில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல அவர் அமரும் பொழுது கண்டிப்பாக நோய்கள் தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு நாள் உடல்நிலையில் இருந்து வந்த சிக்கலையும் சிரமத்தையும் தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு செலவினங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் நிம்மதியான தூக்கம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. இவ்வளோ நாள் எனக்கு தூக்கமே இல்லை, இந்த 7.5 வருடம் நான் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் தூக்கம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன், என்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு நான் சிரமப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் முதல்ல கிடச்சிருங்க. அந்த அளவுக்கு இந்த உங்களுக்கு குரு பயிற்சி சிறப்பான அமைப்புகளாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பு தான். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். இவ்வளவு நாள் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்க. உங்களுடைய வாக்குக்கு மதிப்பில்லை, சொல்லுக்கு மதிப்பில்லை, செல்வாக்குக்கு மதிப்பில்லை, செல்வாக்கு உயரலை, தனவரவு இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக சிறப்புங்க. இந்த ஒரு வருட காலம் 365 நாட்களை எண்ணி வச்சுக்கோங்க. மிக சிறப்பான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருது. இப்போ உங்கள் சொல்லுக்கு மதிப்பு உண்டு, உங்கள் வாக்குக்கு உயிர் உண்டு, உங்களது குடும்பத்திற்கு புகழ் உண்டு அப்படிங்கிற நிலைகள் இருக்கிறனால தனம், வாக்கு, வன்மை உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய குடும்பம் குதூகூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துருது. இவ்வளவு நாள் உங்கள் குடும்பத்திலிருந்து வந்த பிரிவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. இவ்வளவு நாள் மூன்றாம் நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும்.
சகோதர வழி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கை இவர்களெல்லாம் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக கழிக்கக்கூடிய வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுக்கவே சிறப்பாக இருக்குது. இதில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய குலதெய்வத்தை இருக்க பற்றிக்கங்க. அதே போல் 6ஆம் இடத்துல குருபகவான் போகிறாரு. குருபகவான் போகும் பொழுது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிறு வேண்டுதல் மட்டும் உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. கடலில் நீராடி குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு சிறு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அது குடும்பத்தோடு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்கள் முழுக்கவே, இந்த வருடம் முழுக்கவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான யோக பலனை தர காத்திருக்காரு. உங்களது உள்ளத்தின் எண்ணம் போல உங்களது குடும்ப வாழ்க்கை குதூகலமாக முன்னேற்றம் அடைய வேண்டி மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.